நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி. உங்களுடைய தனுசு ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்தில் மே மாதம் முப்பத்தொன்றாம் தேதிக்குள்ளார என்னவெல்லாம் நிகழப்போகின்றது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, அதிர்ஷ்டமும் யோகமும் அடிக்கப் போகின்றதா, குடும்பம் குடும்பத்தினுடைய நிலை சிறப்பாக இருக்கப் போகின்றதா, திருமண வாழ்க்கை எப்படி அமையப் போகின்றது, பண வரவு தாராளமாக இருக்குமா, தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் குறையுமா, கடனெல்லாம் அகலுமா என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு, காத்து கொண்டிருக்கும் குழப்பங்களோடு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பான தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்க போகின்றது இந்த பதிவு. அதனால் கடைசி வர பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் பத்தாம் வீட்டின் அதிபதியான புதன் அதன் வலுவிழந்த ராசியான மீனராசியின் நான்காவது வீட்டில் அமர்வதால் ராகு, செவ்வாய் போன்ற கிரகங்கள் அதனுடன் இணைந்து அமையும். இதன் காரணமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பணியிடத்தில் சில பிரச்சனைகள் சந்திக்க நேரிடலாம். ஒருவருடன் ஒருவர் வாக்குவாதம் செய்யலாம், வாய் தகராறு ஏற்படலாம். இதனால் வேலை செய்யும் இடத்துல உஷாரா கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். வியாபாரத்தில் நிச்சயம் முன்னேற்றம் இருக்கும் என்று தான் சொல்லணும். குடும்ப உறுப்பினர்களின் பேச்சை கேட்டு அதன்படியும் நடப்பது அவசியம். மிக மிக முக்கியமான விஷயமாக ஐந்தாம் வீட்டில் உச்ச ராசியான சூரிய பகவான் இருக்கின்றார். அவருடன் சுக்கிர பகவானும் இருக்கின்றார். இதன் மூலமாக பல நல்ல பலன்கள் உங்களை வந்து அடைய போகின்றது. ராகுவும் செவ்வாயும் நான்காம் வீட்டில் அங்காரக தோஷத்தை உருவாக்குகிறார்கள். புதன் அங்கு அமைவதால் குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர அன்பு ஏற்படும். குடும்பத்தில் அமைதி இதன் காரணமாக அதிகரிக்கப் போகின்றது. திருமண வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு நேரம் நன்றாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் பல வாழ்க்கை முடிவுகளை எடுக்க போறீங்க. குடும்பத்தில் ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலம் அமையுமா, அதை அமைத்து கொள்வதும் அமைத்து கொள்ளாததும் இந்த முடிவில் தான் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்க போகிற அந்த முடிவு மிக முக்கியமாக இருக்கின்றது என்று தான் சொல்லணும். பார்த்து செயல்படுங்க.
உடல்நல பிரச்சனைகள் பெரிய அளவில் இருக்காது. இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அடிக்கடி ஏதேனும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க தான் செய்யும். நான்காம் வீட்டில் அமர்ந்து செவ்வாய் பதினொன்றாவது வீட்டையும் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டில் இருந்து பதினொன்றாவது வீட்டையும் பார்ப்பதால உங்களுடைய நிதி நிலை அதிகரிக்கப் போகின்றது. பண வருவாய் தாராளமாக இருக்கப் போகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். நான்காம் வீட்டில் ராகு செவ்வாயின் அங்காரக தோஷம் இருப்பதால சொத்துக்கள் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. அல்லது வில்லங்கங்களை பார்த்து அதன்படி வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்றத முடிவு பண்ணுங்க. ராசி அதிபதி குரு பகவான் ஆறாம் வீட்டில் இந்த மாதம் முழுவதுமே நீடிப்பதால உடல்நிலையில அவ்வப்போது சற்று பலவீனமாக இருப்பதாக உணர்வீங்க. மே மாதம் மூன்றாம் தேதி குரு பகவான் வக்கர நிலையில் இருப்பார். இந்த நேரம் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் இழக்க நேரிடலாம். குறிப்பாக வயிறு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம். நெஞ்சு எரிச்சல், இறுக்கம் அல்லது தொற்று போன்ற பிரச்சனைகள், மூட்டு வலி, கண் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். எதிர்பாராத சில உதவிகள் உங்களை எதிர்பாராத நேரத்தில் தேடி வரப்போகின்றது. உற்பத்தி சார்ந்த துறைகளில் இழுபறியான சூழ்நிலைகள் உண்டாகும். தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். இளைய சகோதரர்கள் வழியில சுப விரயங்கள் ஏற்படலாம். எதிலையும் திருப்தி இல்லாத ஒரு மனநிலை உண்டாகும். வெளி வட்டாரங்களில் நிதானத்துடன் செயல்படணும். அரசு தொடர்பான துறைகளில் புதுவிதமான சூழல் உண்டாக போகின்றது. தேவையில்லாத பயனற்ற பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்க. தனம் பணம் விஷயமாக சற்று சிந்தித்து செயல்படுங்க. மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பது, முன்ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. சுபகாரியங்களில் அலைச்சல்களுக்கு பின்பு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய பேச்சுகளில் முன் கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. எதிலையும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்தோடு இருப்பது உங்களுக்கு மிக பெரும் அளவில் நன்மையை கொடுக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகளில் நிபுணர்களுடைய ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கும், உத்வேகத்தை கொடுக்கும். எதிர்பாலினத்தவர்களின் மூலமாக புதுவிதமான அனுபவம் ஏற்படும். நெருங்கிய உறவுகளால் சில விரயங்களும் உண்டாகும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நிமித்தமான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். இழுபறியாக இருந்து வந்த பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் குறையும். திடீர் பணவரவு கிடைக்கும். வாகன போக்குவரத்துகளில் நிதானமாக இருக்கணும். உங்களின் மீதான சிறு சிறு வதந்திகள் அவ்வப்போது தோன்றி மறைந்துடும்.
எண்ணிய சில காரியங்கள் கைகூடி வரும் நேரத்தில் விலகி போகக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. பயணங்களின் போது சற்று கவனத்துடன் இருக்கணும். பழக்க வழக்கங்களில் மாற்றமான சூழல் உண்டாகும். சொத்துக்கள் சம்பந்தமான ஆவணங்களை மற்றவர்களிடத்தில் கொடுக்காம நீங்களே வைத்து கொள்வதுதான் சிறந்தது. கடின உழைப்பிற்கு உண்டான பலன்கள் எந்த அளவில் எப்போது கிடைக்கும் அப்படின்றத சொல்ல முடியாது. அதனால் சற்று மன உளைச்சல் ஆவீங்க. இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பிற்கு உண்டான பலன்கள் கிடைக்கும் என்றே சொல்லணும். சூழ்நிலைகள் மாறினாலும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். பொருளாதார நிலையில் நெருக்கடியான சூழல்கள் தோன்றி மறையும். இந்த மாதத்தில் கடன் சார்ந்த செயல்பாடுகளில் கவனத்தோடு இருங்க. ஜாமீன் தொடர்பான செயல்பாடுகளை தவிர்ப்பது நல்லது என்று தான் சொல்லணும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது மிக மிக நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல அலைச்சல்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்திலையும் செயல்பாடுகள்லையும் ஒரு விதமான சோர்வும் மந்த நிலையும் ஏற்பட்டு நீங்கும். சரியான நேரத்திற்கு உணவுகளை உட்கொள்வது நல்லது. முகத்தில் தோற்ற பொலிவுகள் ஏற்படும். அவ்வப்போது கால்களில் லேசாக வீக்கம் ஏற்படலாம். கைகளில் அரிப்புத்தன்மை உண்டாகலாம். வெளியிடங்களில் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. காரமான உணவுகள் மற்றும் பற்களில் அகப்படும் உணவுகளை இரவு நேர நேரங்களில் உண்ணாதீங்க. குழந்தைகளுடைய செயல்பாடுகளில் கவனத்தோடு இருக்கணும். உறவினர்களுக்கு இடையே சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து செல்வது உங்களுடைய உறவை மேம்படுத்தும். உடன் இருப்பவர்களிடம் குடும்ப விஷயங்களை பகிர்ந்து கொள்வதை தவிர்த்திடணும். குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல நல்லா தெரிஞ்சவன் தானே அப்படின்ட்டோம், இல்லை நண்பன் தானே அப்படின்ட்டோம் உங்களுடைய குடும்ப விஷயங்களை வெளிப்படுத்தினால் அது மிக பெரும் பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும். பொறுப்புகளை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற வீண் விவாதங்கள், விதண்டாவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவரிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எதிர்பாலின மக்களை நம்பி செயல்படுவதை தவிர்த்திடணும். தாயார் வழியில் அனுகூலமான சூழல் உண்டாகும். பழைய உறவுகள் மற்றும் நண்பர்களுடைய வருகை ஏற்படும். ஆடம்பரமான சிந்தனைகளை குறைத்து கொள்வது நல்லது. கௌரவ பொறுப்புகளின் மூலம் மாற்றமான சூழல் அமையும். மாமியார் வகையில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். நெருக்கமானவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீங்க.
மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த செயல்பாடுகளில் ஒரு விதமான மந்தத்தன்மை ஏற்படும். பயனற்ற பொழுதுபோக்குகளை குறைத்து கொள்வது நல்ல மதிப்பெண்களை பெற வழிவகுக்கும். நண்பர்களின் குணம் அறிந்து நட்பு கொள்ளுங்க. போட்டித் தேர்வுகளில் பதற்றமின்றி செயல்படுங்க. பெற்றோர்களின் பேச்சுகளுக்கு மதிப்பளித்து செயல்படுங்க. மாணவர்களுக்கு விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் திருப்தி இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டு இந்த மாதத்தில் நீங்கும். பணிபுரிபவர்கள் சக ஊழியர்களின் உதவியை எதிர்பார்க்காமல் அவர் அவர்களே உங்களுடைய பணிகளை முடிப்பதுதான் நல்லது. வழக்கு சார்ந்த செயல்களில் பொறுமையோடு இருக்கணும். கற்பித்தல் பணிகளில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து போங்க. உத்தியோகஸ்தர்களாகிய உங்களுக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் உண்டாகும். பணிமாற்ற செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படுங்க. தேவையில்லாத பயணங்களை தவிர்த்துடுங்க. புதிய தொழில் சார்ந்த செயல்பாடுகளில் சற்று விழிப்புணர்வோடு இருக்கணும். பெரிய அளவிலான முதலீடுகளில் குடும்ப உறுப்பினர்களின் பெயர்களில் மேற்கொள்வது மிக பெரும் நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். மறைமுக எதிர்ப்புகளின் மூலமாக எளிதில் முடியும் செயல்கள் கூட தாமதமாகி தான் நிறைவு பெறும். பூமி, மனை ஆகியவற்றால் வீண் செலவுகள் உண்டாகும். கூட்டு தொழிலில் பொறுமையுடன் செயல்படுங்க. வர்த்தக செயல்பாடுகளில் துறை சார்ந்த நிபுணர்களுடைய ஆலோசனைகளை பெற்று மேற்கொள்வது தான் நல்லது. வியாபாரம் நிமித்தமான அரசு சார்ந்த உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதில் அலைச்சல் ஏற்பட்டு அதன் பிறகு நல்ல முடிவுகள் கிடைக்கும். அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு அமோகமான வாழ்வு காத்திருக்கின்றது. இதுவரை கஷ்டப்பட்டுட்டோம், இனிமேலும் கஷ்டப்பட நமக்கு முடியாது, கஷ்டப்பட்டதுக்கே பலன் கிடைக்கலையே என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கப் போகின்றது. கட்சி ரீதியாக உங்களை தேடி பதவி உயர்வு வரப்போகின்றது. கட்சியில் பல பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்க. செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் எல்லாம் நீங்கி தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுறுசுறுப்பு அதிகரிக்கப் போகின்றது. மனதில் நேர்மறை சிந்தனைகள் உண்டாகப் போகின்றது. மேலும் புதிய துறை சார்ந்த தேடல்கள், தொழில் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். பொன் பொருள்களை கையாளும் போது கவனத்தோடு இருக்கணும். உயர்கல்வி சார்ந்த செயல்களில் தன்னிச்சையான முடிவுகளை எடுப்பதை தவிர்த்து ஆசிரியர்களின் ஆலோசனைகளை பெற்று முடிவெடுக்கணும். வியாபார பணிகளில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அனுசரித்து செல்ல வேண்டும்.
எல்லாம் நன்மைக்கே என்பதைப் போல் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் நடந்தேறப் போகின்றது. அனைத்தையும் பயன்படுத்தி கொள்ள தயாராக இருங்கள். குடும்பத்தினுடைய நிலையாகட்டும், பொருளாதார நிலையாகட்டும், தொழிலாகட்டும், திருமண வாழ்க்கையாகட்டும் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய போகின்றது. குறிப்பாக உங்களை நம்பி, அதாவது
நீங்கள் மற்றவர்களை நம்பி இருக்க மாட்டீங்க, உங்களை நம்பி சிலர் இருப்பாங்க. ஆனால் அவங்களே பார்த்தீங்கன்னா கூட இருந்தே துரோகம் பண்ணிட்டான் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய வகையில் சில சம்பவங்களை அரங்கேற்றுவாங்க. காத்திருக்கும் கண்டம் அப்படின்ட்டு சொல்லும்போது யாரை நம்பியும் உங்களுடைய பணத்தை எதையும் எதிலும் முதலீடு செய்யாதீங்க. அது மிக பெரும் பின் விளைவுகளை ஏற்படுத்தும். கூட இருந்து கொண்டே நல்லது செய்கிற மாதிரி தான் இருக்கும். கடைசியில் பார்த்தா தான் தெரியும் அவன் நமக்கு நல்லது செய்யலை அப்படின்றது. ஆகையால் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இரண்டாவதாக, யார் நல்லவர் யார் கெட்டவர் அப்படின்றத உடனடியாக கண்டுபிடிக்க முடியாததால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் இந்த மாதத்தில் உருவாகும். அடுத்த கண்டம் அப்படின்ட்டு பார்க்கும்போது வீண் வார்த்தைகள் வீண் பேச்சுகள் தான் உங்களுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய கண்டம்னே சொல்லலாம். குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களிட்ட பேசும்போது எச்சரிக்கையோடு பேசுங்க. வாழ்க்கை துணையிடம் பேசும்போது எச்சரிக்கையோடு பேசுங்க. நீங்கள் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் அப்படின்றதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இப்படி பல வகைகளில் இந்த மாதம் நல்லது நடந்தாலும் சில பிரச்சனைகள் ஆங்காங்கே வந்து செல்லும். இதையெல்லாம் தீர்ப்பதற்கு ஒரே வழி ஆன்மீக ஈடுபாடு தான், தெய்வீக வழிபாடு தான். மிக முக்கியமாக சனிக்கிழமை தோறும் அனுமனை வழிபட இன்னல்கள் குறையும். திருச்செந்தூர் முருகரை வழிபட சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். ஆதரவான சூழ்நிலை உங்களுக்கு நிச்சயம் அமையும். எதையும் சாதிப்பீங்க என்று சொல்லியே ஆகணும். இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளார என்னவெல்லாம் நிகழப்போகின்றது அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசிக்காரர்கள் பலரும் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.